வணக்கம் டீச்சர்ஸ், இது முதுகலை ஆசிரியர்களுக்கான செய்தி. ஆசிரியர் தேர்வு வாரியத்திலேருந்து ஒரு பத்திரிகை செய்தி trb வெப்சைட்டில் ஓப்பன் பண்ணியிருக்காங்க, அனுப்பியிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நேற்று வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் எக்ஸாம் டேட் எல்லாம் கூட அனௌன்ஸ் பண்ணினாங்க. ஆன்லைனில் அப்ளிகேஷன் டேட்டும் அனௌன்ஸ் பண்ணாங்க. ஆனால் ஆன்லைன் அப்ளிகேஷன் டேட் அப்படியே தான் இருக்கும். எக்ஸாம் டேட்டு மட்டும், தேர்வு தேதி மட்டும் மாற்றி வச்சுருக்காங்க. ஏன்னா பிஜி trb டீச்சர்ஸுகளுக்கு வந்து அன்னைய காலகட்டத்தில் 28/9/2025 அன்று சிவில் சர்வீஸ் தேர்வுங்க, கம்பைன் சிவில் சர்வீஸ் எக்ஸாமினேஷன் நடக்கிறதுனால அது தேர்வு திட்டமிடப்பட்டுள்ளதால் மேற்படி முதுகலை ஆசிரியர், உடற்கல்வி இயக்குனர் நிலை 1 மற்றும் கணினி பயிற்று நிலை ஆகிய பணியிடங்களுக்கு போட்டித் தேர்வுக்கான தேதி பின்னர் அறிவிக்கப்படும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது நல்ல வாய்ப்பு. நிறைய டீச்சர்ஸ் நேற்று எங்கள் ஆசிரியர் குழுவிலையெல்லாம் அனுப்புனாங்க. அதாவது மெயில் சிஎம் செல்லுக்கு ஒரு மெயில் அனுப்பலாங்க, தேர்வை வந்து எக்ஸ்டெண்ட், அதாவது தேர்வு காலத்தை வந்து நீட்டிக்க நம்ம கேட்கலாம், அப்ளை பண்ணலாம் அப்படின்னு நிறைய பேர் ஆலோசனையில் ஈடுபட்டுக்கிட்டு இருந்தாங்க. கண்டிப்பாக அது நடந்தேறியது. பரவாயில்ல, உங்களுக்கு படிப்பதற்கான நல்ல வாய்ப்பு. திட்டமிட்டபடி அவங்க முதல்ல கொடுத்த தேர்வு தேதி தான் நடத்துவாங்க போல் இருக்குதுங்க. அதனால் நல்ல வாய்ப்பாக நினைத்து இதை வந்து நீங்கள் நல்லா படிக்கிறதுக்கான ஒரு நல்ல வாய்ப்பை இறைவன் அமைத்து கொடுத்திருக்கிறார். அதை நன்றாக பயன்படுத்தி கொண்டு தேர்வில் வெற்றி பெறுவதற்கான முயற்சியில் ஈடுபட வேண்டும். இது நல்ல வாய்ப்பு. நன்றி, வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க டீச்சர்ஸ், அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு அனுப்புங்க, லைக்ஸ் கொடுங்க. நாங்கள் எவ்வளோ பதிவுகள் போடுறோம், நீங்கள் லைக்ஸே கொடுக்க மாட்டேங்கிறீங்க. அதை லைக்ஸ் கொடுங்க டீச்சர்ஸ். நன்றி, வணக்கம். எப்படியோ இது ஒரு நல்ல செய்தி உங்களுக்கானது, சரிங்களா?